இப்போ தாங்க வேலை முடிஞ்சுது. வேலை முடிஞ்ச உடனே வண்டியை எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இன்றைக்கி என்ன சொல்கிறேன்னா, நம்ம ரோடு இருக்குது பார்த்தீங்களா, ரோட்டில் போகிறோம் பார்த்தீங்களா, அந்த ரோடு வந்து எனக்கு உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இடத்துலையுமே வந்து ஜாதி பார்ப்பாங்க. நீ நீ பெரியவன், நான் சின்னவன் அப்படின்றது எல்லா இடத்துலையுமே பார்ப்பாங்க. ஆனால் அந்த ரோடில் மட்டும் அந்த ஒரு பேதமே இருக்காது. ஏன் கேட்டிங்க அப்படின்னா, அந்த ரோட்டில் வந்து ஏழையும் போவான், பணக்காரனும் போவான், நடுத்தரவங்கத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே போவாங்க. ஆனால் அந்த ரோட்டுக்கு வந்து தனித்தனியாக பார்த்து பிரித்து பார்க்க தெரியாது. ஏன்னா எல்லாருமே அதே ரோட்டில் போவாங்க. ரோட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சமந்தாங்க. நீ பெரியவன், சின்னவன் எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் அந்த ரோட்டில் போகலாம். நீ தான் அந்த ஏன் ரோட்டு மேலே வரணும், நான் அந்த ரோட்டு மேலே வரக்கூடாது அப்படின்ற எதுவுமே கிடையாது. அதனால வந்து எனக்கு அந்த ரோடு வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஒரு தடவை நான் ரோட்டில் வண்டி ஓட்டிகிட்டு போயிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா, ஒரு ஆட்டோக்காரனுக்கும் ஒரு கார் ஓட்டிகிட்டு வந்தவருக்கும் வந்து ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. அந்த ஆட்டோக்காரன் வந்து பெரியவங்கன்னு கூட பார்க்கறது கிடையாது. அப்படியே கண்டபடி வார்த்தை பேசிட்டு போனான். அதனால தான் சொல்கிறேன், பொதுவாகவே ரோட் மேலே வந்தால் எல்லாருமே சமம் தான். நீ ஓனராகவே இருந்தாலும் சரி, நீ லேபராகவே இருந்தாலும் சரி, ரெண்டுமே ஒன்றே ஒன்று தான். ரோடை பொறுத்த வரைக்கும் நம்ம எல்லாருமே பொது தான். நான் வண்டி ஓட்டுறப்ப ஃபுல்லாமே அதை இதே தான் திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பேன். நம்ம இப்போ யோசிக்கிறது கரெக்டு தானா அப்படின்னு சொல்லிட்டு. சென்னையில் என்ன ஒரு சின்ன சின்ன சிக்கல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ தான் புதுசாக போட்டிருப்பாங்க. ஆனால் அதுக்குள்ளே தோண்டி போட்டுருவாங்க.